அருமையான கேள்வி அப்ப எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது திரு மோடி அவர்கள் வந்தபோது கருப்பள்ளுட்டீங்க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக பொழுது அவர் தமிழகத்துக்கு வருகின்ற போது வெள்ளைக்குடை பிடித்தவர்தான் இந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர் ஏன் கடந்த மூன்று ஆண்டு காலமாக பிரதமர் மந்தியை முழுமையாக சந்தித்து தமிழ்நாட்டை கோரிக்கை வைக்கல இப்போ அவசியம் என்ன வந்தது பிரச்சனை வந்துட்டது அந்த பிரச்சனைக்கு தீர்மானம் வேணும் அதன் அடிப்படையில்தான் இன்றைக்கு பிரதமரை தனிப்பட்ட முறையில பார்த்து என்ன பேசலாம் தெரியாது அவர் சொன்னதுதான் வெளியில் வந்திருக்குது பிரதமர் சொன்னாதான் உண்மை வெளியே வரும் ஆனா இதையே ஏன் முன் கூட்டி செய்யவில்லை இதான் மக்களுடைய கருத்து எதிர்க்கட்சியுடைய கருத்து கடந்த மூன்றாண்டு காலமாக கூட்டம் நடைபெற்று கொண்டிருந்த அந்த கூட்டத்தில் ஏன் கலந்து கொள்ளவில்லை ஏன் தமிழ்நாட்டுடைய நிதி பெறுவதற்கு பாரத பிரமுறையை சந்திக்கவில்லை இப்பொழுது அவசியம் என்ன வந்தது பிரச்சனை வந்து அந்த பிரச்சனையை சரி செய்ய வேணும் அதற்காக பாரத பருமையை சந்தித்து உதயநிதி அவர்கள் சொன்ன ஈடியும் பயம் டிடி கெண்டால் பயப்படும் இல்ல மோடி கண்ணாலும் பயப்படல அப்புறம் ஏன் அவர் தம்பி ஓடி வெளிநாட்டுக்கு ஓடினார் அவர் தம்பி எதுக்கு ஓடி வெளிநாட்டுக்கு ஓடினார் தமிழ்நாட்டில் இங்கே இருந்தா தான் ஈடி கண்ணா பயப்படுகிறது வீரவசனம் பேசியிருக்கலாம் தப்பித்தோம் கழித்தோம் என்று உதயநிதியுடைய தம்பி என்று சொல்லிக் கொள்கிறார்கள் பத்திரிகையிலும் வந்த செய்தி ஊடகத்தில் வந்த செய்தி அடிப்படையாக சொல்லிக்கிட்டு அவர் ஏன் வெளிநாட்டுக்கு தப்பிச்சு காரணம் என்ன அதெல்லாம் வரும் இப்போ தானே ஆரம்ப அப்ப யாரு எப்படி பயப்படுவாங்க அப்ப தெரியும் இது அரசாங்கம் வந்து ஏற்கனவே இது இப்படிப்பட்ட நிகழ்வு அங்கே இந்த பட்டாசு ஆலையிலே நடவுகின்ற சம்பவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இதை தடுத்து நிறுத்துவதற்கு தேவையான பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் சட்டமன்றத்தில் வலியுறுத்தி இருக்கின்றோம் இந்த அரசு என்ன செய்வது எங்களுக்கு தெரியவில்லை இருந்தாலும் பட்டாசு தொழில் என்பது ஒரு அபாயகரமான தொழில் அதற்கு முன்னெச்சரிக்கை தேவை என்னென்ன பாதுகாப்பு தேவை என்பதையெல்லாம் இந்த அரசாங்கம் உரிய முறையிலே அவர்களுக்கு ஆலோசனை வழங்கி அதை செய்தால் இப்படிப்பட்ட விபத்தை தவிர்க்கலாம் இனி எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட விபத்து நடக்காமல் அரசு பார்த்துக் கொள்ள வேண்டும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் வரலாம் இருக்கேன் எச்சரிக்கைய ஆட்சியெல்லாம் பாதுகாப்பே ஏன்னா அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்ல மக்களுக்கும் பாதுகாப்பு இல்ல பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்ல சிறுமிகளுக்கும் ஒட்டு ஒட்டுமொத்தமா நாட்டுக்கே பாதுகாப்பு ஆட்சி வரைக்கும் சட்ட ஒழுங்கு மிக மிக மோசமான நிலைக்கு போயிருக்கு எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை கஞ்சா அடிச்சுக்கிறான் என்ன செய்யுது என்றே தெரியல இன்னைக்கு முதலமைச்சர் நான் வந்து கடந்த மூன்றாண்டு காலமாக தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்திருக்கின்றது பல்வேறு வகையிலே போதைப் பொருள் விற்பனை செய்கின்றார்கள் இதனால் இளைஞர்களும் மாணவர்களும் பாதிக்கப்படுகின்றார்கள் இந்த போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் போதைக்கு ஒருவர் அடிமையாகிவிட்டால் அவர்கள் மீட்டெடுக்கவே முடியாது அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினாலே இந்த போதைப் பொருள் விற்பதை தடை செய்ய வேண்டும் எங்கிருந்து போதைப் பொருள் வருகிறது என்பதையெல்லாம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஊடகத்தின் பத்திரிகையின் சட்டமன்றத்திலும் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தேன் கேட்டு அப்பொழுதே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இவ்வளவு தூரம் இந்த பிரச்சனை வந்திருக்காங்க அந்த போதைக்கு அடிமையானவர்கள் தான் இந்த தவறான வழியில சென்று கொலை கொள்ளை திருட்டு பாலியல் கொடுமை நடக்கின்ற வழக்குகள் இப்படிப்பட்ட போதை ஆசாமி தான் செயல்படுறாங்க ஊடகத்தின் வகையில சொல்ற போதைக்கு போதையின் போதையிலே செல்லாதீர்கள் போதையின் பாதையிலே செல்லாதீர்கள் என்று இப்ப சொல்றீங்க முந்தைய சொன்ன அரசாங்கம் முழுமையாக நான் சொன்னதை கடைப்பிடித்திருந்தால் இன்றைக்கு முதலமைச்சர் இந்த அறிக்கை வேண்டிய அவசியமே இல்லை சார் நீதிமன்றத்தில் இருக்கிற வழக்கு போனதற்கு இதே மாதிரி தான் வந்தது உயர் நீதிமன்றம் விசாரணை உச்சநீதிமன்றம் இன்னைக்கு ஒரு தடையானை கொடுத்துருக்குது அதோட அமலாக்கத்துறைக்கு முழு விவரத்தை முழு விவரம் வந்த பிறகு விசாரணையில் தான் தெரியும் ஏன்னா புகை இல்லாம எரியாது இது எல்லாருக்குமே தெரியும் எல்லா ஊடகங்களுக்கும் பத்து தெரியும் ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வாங்குறாங்களே இல்லையா இது ஊரில் உண்மை அந்த அசோசியேஷன் தலைவரே சொல்றார் பேட்டி கொடுக்கிறார் ஊடகத்தில் வாயிலாக பத்து ரூபா மாமூல் வாங்குறாங்க இது மேல்மட்டத்து வரைக்கும் போகுது அப்படின்னு விழாவரியா அவங்க ஊடகத்திலே தெரிவிச்சிருக்கிறீங்க ஆக இதில் இருந்து ஓல் செய்த காரணத்தினால பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு அதன் அடிப்படையில் அமலாக்கத்துறை வந்து அதுல வந்து அந்த வழக்கை பதிவு செய்து அங்கே அவர்கள் சோதனை செய்கின்ற பொழுது பல்வேறு ஆதாரங்கள் கிடைக்கின்றது ஆதார அடிப்படையில் அவர்கள் வந்து இந்த விசாரணை மேற்கொள்றாங்க அதிகா போய் பேசுவது சரியில்லை உச்ச நீதிமன்றத்தில் இன்றைக்கு அமலாக்கத்துறை போடப்பட்ட அந்த பதில என்னென்னலாம் இருக்குது எப்படி எல்லாம் விசாரணை மேற்கொள்ளும் என்று தெரிகின்ற போது அந்த அதை பற்றி நான் விரிவாக ஊடகம் பத்திரிகை தெரிவிக்கிறேன் நன்றி வணக்கம் அம்பே <tôi tôi tôi> சிங்க எது சிக்காது டா சித்த புட் நிக்க உடா தாங்க சிவன்டா சிவன்டா எதுக்கண்டா